கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கண்ணா பண்ணான்னு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தன்னோட தங்கச்சியை வந்து. சந்திரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து இவனை பார்க்கறதுக்காக வந்து என்னை இவ்வளோ தூரம் வந்து ஏதோ உண்மையை நிரூபிக்கிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு வந்த, கடைசியில் பார்த்தா அவன் கம்பெனியில் அவன் இல்லாமல் வேறு யார் இருப்பா, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கோவமாக போயிடுறாங்க. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் இளையராஜா வந்து நீ வந்து வேணும்ன்ட்டு தானேடா இங்கே இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் இந்த கம்பெனிக்கு கார்த்தி தான் முதலாளி, நான் அவன் ஃப்ரெண்டு தான், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா வந்து வேணும்ன்ட்டு இந்த பக்கம் சந்திரகலாவை வந்து வம்பிழுத்துட்டு அனுப்பி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அக்கா அக்கா இங்கே பாருக்கா, இவன் வந்து சொல்கிறது எல்லாமே வந்து பொய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பின்னாடியே வந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக அபிராமி வந்து கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணி ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இங்கேப்பா நான் கோயிலில் இருக்கேன், நீ கொஞ்சம் உடனே வரையா உன் பொண்டாட்டியை அழைச்சிட்டு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு காரணம் இருக்குது, நீ முதல்ல கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் அபிராமி வந்து ஒருத்தர் ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகம் வந்து கார்த்தியோட ஜாதகத்தை வந்து போய் காட்டுறாங்க. காட்டினோன்னே அவர் வந்து இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துட்டு வந்து அபிராமி கிட்ட வந்து அதிரடியாக ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையனுக்கு இப்போ தானே சமீபத்தில் கல்யாணம் ஆச்சு, ஆமாம் அவன் பொண்டாட்டியை வந்து 5 வருஷத்துக்கு பிரிஞ்சிருப்பான், அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்து அவள் புருஷனை விட்டு பிரிஞ்சு போனான்னா அவளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும், அதுலேருந்து அவள் எப்படி சமாளிப்பான்னு தெரியல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் இங்கே அபிராமி வந்து ரொம்ப கவலையோடு இருக்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படிங்கிறப்ப இவ்வளோ சொன்னவன் அதையும் சொல்ல மாட்டேன்னா என்ன சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பரிகாரத்தை வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் ரேவதியை வந்து கிட்ட வந்து அம்மா உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, ஒரு விஷயம் நீ வெளிநாடு போகிறதெல்லாம் அம்மா கிட்ட வந்து சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறப்ப, சார் நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்காக நீ இவ்வளோ விஷயங்கள் செய்கிறப்ப உன் அம்மாவை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், அது மட்டும் கிடையாது அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் என்னம்மா இப்படி வந்து மஞ்சள் புடவையில் இருக்க, என்ன பரிகாரம் பண்ண போறியா அப்படிங்கிறப்ப, ஆமாண்டா நான் வந்து நீங்கள் 2 பேரும் கல்யாணம் ஆகிட்டு சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக வந்து இங்கே கோயிலில் வந்து சாமியில் கிட்ட விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டு இருந்தேன்னா, அப்போ தான் இங்கே ஒரு ஜோசியரை பார்த்தேன், உன் ஜாதகம் கையிலேயே வச்சுருந்தேன்னா அதை எடுத்து கொண்டு போய் காமிச்சா இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு, அப்படி என்னம்மா சொன்னார் அப்படிங்கிறப்ப, இல்லைடா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கான், நீ வந்து அவளை வந்து பிரிய போறியான், 5 வருஷம் கழித்து தான் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து உன் ஜாதகத்தை பார்த்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. நான் ஆஸ்திரேலியா போகிற விஷயம் வந்து யாருக்குமே வந்து தெரியாது, இவனும் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிடாதன்னு தான் சொல்லியிருக்கான். அப்போ ராஜா அப்படி இருக்கப்ப வந்து கரெக்டாக ஜாதகத்தை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களே, கரெக்டாக 5 வருஷம் வந்து நம்ம போய் வேலை செய்யலான்ட்டு நினச்சிருக்கோம். இப்படி ஒரு விஷயத்தை வந்து இவங்க எப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, என் பையன் வந்து எப்போவுமே வந்து உன்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டான். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னாங்க, அதையும் வந்து அவன் நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுத்துருவான். நீ கவலைப்படாத, தைரியமாக இருமா அப்படின்னு வந்து ரேவதிக்கு தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும்மா, இப்போ எதுக்காகம்மா வந்த அப்படிங்கிறப்ப, சரி நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்பா என் மருமகிட்ட வந்து ரெண்டு வார்த்தை பேசக்கூட எனக்கு வந்து விட மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திகை பார்த்து, ராஜா இரு, அத்தை தான் சொல்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு வரேன், அவங்க கூட கொஞ்சம் நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், நீ வேணா உனக்கு வேலை இருந்தால் கிளம்பு அப்படிங்கிறாங்க. ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க கார்த்தி. அதோட முடியுது.